ஜோதிடத்தில் மொத்தம் 12 ராசிகள் உள்ளன. அவற்றில் சில ராசிக்காரர்களின் ஜாதகம் அமோகமாக இருக்கும். ஆனால் சில ராசிக்காரருக்கோ ஒரு பொழுதும் ஒத்து போகாது. இப்படி இணைந்திருக்கவே முடியாத இரண்டு ராசியினர் பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஜோதிட சாஸ்திரத்தின் அடிப்படையில் 12 ராசிக்காரர்களும் 4 பாகங்களாக பிரிக்கப்பட்டுள்ளன. அவை நீர், பூமி, நெருப்பு மற்றும் காற்று ஆகியவற்றின் கூறுகளில் சொந்த குணாதிசயங்களுடன் ஒத்துப்போகும் என கூறப்படுகிறது. இந்த வகையில் நீர் கூறுகளுக்குள் 3 ராசி அறிகுறிகள் காணப்படுகின்றன. கடகம், விருச்சகம் மற்றும் மீனம். இந்த ராசிகளில் கடகம் மற்றும் விருச்சகம் ராசியினர் எந்த சூழ்நிலையும் ஒத்துப்போக மாட்டார்கள். சண்டைகள் மற்றும் வாக்குவாதம் உண்டாகும். கடக ராசியினர் எளிதில் உணர்ச்சி வசப்படக்கூடியவர்கள் மற்றும் விருச்சக ராசியினர் மிகவும் பிடிவாத குணம் கொண்டவர்கள். இதனால் இந்த இரண்டு அறிகுறிகளும் ஒன்றாக இருப்பது ஒரு பொழுதும் சாத்தியமற்றது. இவர்களின் குணாதிசயங்கள் இரு துருவங்களை போன்று எதிரெதிர் திசையில்தான் இருக்கும். இருவரும் சில காலம் ஒன்றாக இருந்தாலும் எந்த விஷயத்திலும் ஒத்துப்போக மாட்டார்கள். அதனால் சேர்ந்து வாழ்வது மிகவும் சவாலான விஷயமாகும். கடகம் மற்றும் விருச்சகம் எதிலும் உடன்படாத நேரங்களுக்கும் உண்டு. இந்த நிலை சண்டைக்கு வழிவகுக்கிறது. இது சில சமயங்களில் ஆபத்தாக கூட அமையலாம். ஒருவர் சொல்வதை மற்றொருவர் செய்யவில்லை என்றால் ஒன்றாக இருப்பதில் அர்த்தம் இல்லாமல் போய்விடும். இதனால் சண்டை அதிகரிக்குமே தவிர முடிவுக்கு கொண்டு வர முடியாது. கடக ராசியினர் மிகவும் கண்ணியமானவர்கள். செவ்வாய் ஆதிக்கத்தில் பிறந்த விருச்சக ராசியுடன் இணைந்திருக்கும் பொழுது அவர்களுக்குள் முரண்பாடுகள் அதிகரிக்கும். சண்டைகள் உறவுகளை அழிக்கின்றது. இதனால் இந்த இரண்டு ராசியினரும் திருமண பந்தத்தில் இணைந்திருந்தால் சண்டைக்கு பஞ்சமே இருக்காது. விருச்சக ராசிக்காரர்களும் தாங்கள் சிறிய காயங்களுக்கு கடுமையாக பழிவாங்குவார்கள். கடக ராசியினரும் எதையும் எளிதில் மறக்கவும் மன்னிக்கவும் மாட்டார்கள். இவர்கள் இருவரும் ஒன்றாக இருக்கும் இடத்தில் முரண்பாடுகள் மட்டுமே மிஞ்சும். இந்த இரண்டு ராசியினரும் திருமண பந்தத்தில் இணையாமல் இருப்பது மிகவும் நல்லது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மேலும் இது மாதிரி வீடியோஸ்லாம் தெரிஞ்சுக்க மறக்காம yogi talks சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.